அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Day 15 ரமலானோட சீரியஸ் பார்க்கலாம். இன்றைக்கி கடல் பாசி
கலர் கலராக செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பாலை வந்து பாயில் பண்ண வச்சுட்டு கடல் பாசியை ஊற வச்சுட்டேன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே. இப்போ அதை எடுத்து பாயில் பண்ணுறதுக்காக அடுப்பில் வச்சு விட்டேன். நல்லா கொதித்து அது நல்லா கரையணும் ஃபஸ்ட்டு. அது கூடயில் இங்கே பால் வந்து நல்லா சுண்டிருச்சு. பால் காய்ச்சினதுக்கப்புறம் பாலை நல்லா ஆற விட்டுறணும். அதுக்குள்ளே இங்கே கடல் பாசி நல்லா கொதித்து கரைஞ்சிருச்சு. அதில் 2 கப்பு வந்து ஜீனி ஆட் பண்ணணும். ஹாஃப் கப்பு இருக்குல்ல மெஷரிங் கப்பு, அதில் வந்து 2 கப்பு நான் வந்து ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். ஜீனி நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். அதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் ஜீனி எடுத்து கொடுக்கறதுக்காக சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் 2 கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஒரு எல்லோ கலரும் க்ரீன் கலரும் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா 2 பிளேட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஃபில் பண்ணி வச்சிடணும். கலர் வந்து ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோவும் க்ரீனும் யூஸ் பண்ணியிருக்கேன். பாக்கி கடல் பாசியில் பாலும் ரோஸ் எசன்ஸும் சேர்த்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதை தான் நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து 2 கப் பால் சேர்த்துருக்கேன். 4 டீஸ்பூன் வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். பாலும் ரோஸ் எசன்ஸும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சாலே போதும். அப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை நம்ம கம்ப்ளீட்டாக கூல் பண்ண விட்டுடலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் செட் பண்ணலாம், நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயும் வச்சு செட் பண்ணலாம். இது நல்லா ஆறுறதுக்குள்ளே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பபுள்ஸ்லாம் ஸ்பூன் வச்சு கிளியர் பண்ணிட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் நல்லா ஃபுல்லாக நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் பீஸ் போட போகிறேன் நான். குட்டி குட்டி பீஸாக போட்டோம் அப்படின்னா ரோஸ் மில்கில் கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நான் 2 கலர் இருக்குல்ல, அந்த 2 கலரில் தான் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து ரெடி பண்ண போகிறேன். நான் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு பாலை காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து, ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்கும்ல, அதை தான் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லோ கலரும் க்ரீன் கலரும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதில் ரெண்டுலேயும் மிக்ஸ் பண்ணிடணும். இதில் சுகர் வந்து நமக்கு தேவைப்படாது, ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த ரோஸ் எசன்ஸில் உள்ள சுகரே நமக்கு போதுமானதாக இருக்கும் கரெக்டாக. இதை நம்ம இன்னும் சின்ன சின்ன பீஸாக வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக போட்டால் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் இவ்வளோ பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
இதை நான் ஏற்கனவே சில்லுன்ற பாலில் தான் போட்டிருக்கேன். நல்லா சில்லுன்னு சாப்பிட்டா அந்த வெயிலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இஃப்தாருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்சா, வடை, கடல் பாசி, பேரிச்சம்பழம், நோன்பு கஞ்சி, நம்ம செஞ்ச ஜூஸு, தண்ணி. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி நல்ல விதமாக நோன்பு திறந்தாச்சு. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.